Welcome to SK real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரு 90 சென்ட்டுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் எல்லாமே வாழைங்க பாருங்கள். இது வீடு, உங்களுக்கு எல்லாம் நல்லா செழிப்பான ஏரியா. நம்மளோட பூமி எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு காட்டுறேன் பாருங்க. தெரியுதுங்களா? இந்த பொலி தானுங்க. இந்த பொலியிலேருந்து அப்படியே நேர் மேக்கிங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. வெங்காயம் போட்டு எடுத்துருக்குறாங்க. இப்போ தான் ஆளுகளாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாம் மூட்டை ஓட்டுருக்குறாங்க. தெரியுதுங்களா? இது மூட்டை ஓட்டு அப்படியே பட்டறைக்கு கொண்டு போயிடுவாங்க. பக்கத்தில் பாருங்க, சுற்றிலுமே காட்டுறேன். அங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, இந்த பாருங்க அந்த இடத்துல ஒரு சாலை ஒன்று பாருங்க. பக்கத்தில் இங்கே ஒரு சாலை ஒன்று. ரெண்டாவது இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், நம்ம நிற்கிறது இது ஒரு ரோடு கவர் ஆகிக்குங்க, அது ஒரு பஸ் ரோடு, அதுவும் கவர் ஆகிக்கு. வாங்க அதை காட்டுறோம் பாருங்கள். இது வந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்லேருந்து அப்படியே ஒரு 1000 அடி பஸ் ரோடே வந்துடுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த 1 ஏக்கரா 90 சென்ட்டுக்கு எவ்வளோ ரோடு பேஸில் வாங்கவே முடியாது. ஒரு 3 பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் தலைக்கு ஒரு 150 அடி 200 அடி நீங்கள் ரோடு பேஸ் பிரிச்சுக்கலாம். அந்தளவுக்கு நல்ல பூமி, கார்னர் சைட்டுங்க பாருங்கள். இது இந்த ரோடும் கவர் ஆகிக்குது, மெயின் ரோடு. ரெண்டாவது பாருங்க, இந்த கார் நிற்கிற ரோடு, இதுவும் கவர் ஆகிக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அக்கம் பக்கமெல்லாம் குடியிருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் நல்லா இருக்குது. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணி சௌகரியம் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா உள்ளேயே ஒரு கிணறும் சர்வீஸும் வந்துடுது. வேறு நாலு நிற்கிறாங்க பாருங்க, இருங்க காட்டுறேன். தெரியுதுங்களா? அது ஒரு கிணறு, பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி ஒரு கம்பி வேலி மட்டும் போட்டு வச்சிங்கன்னா இது மாதிரி லேண்டெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எங்கே போனீங்கனாலும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அவ்வளோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணி வச்சிங்கனாலும் 3 மடங்கு ஏறக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இந்த பூமியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக வந்துடுங்க. கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துக்கலாம். அதுவும் பஸ் ரூட் மேலேயே இருக்குது. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா உங்களுக்கு தண்ணி சௌகரியம் இந்த அளவுக்கு நல்லா இருந்தால் மட்டும்தான் வெங்காயமெல்லாம் வந்து எடுக்க முடியும். தெரியுதுங்களா? எத்தனை மூட்டை வச்சுக்கிறாங்க பாருங்க. இல்லை ஆள் கிட்டத்தட்ட 10-30 பேர் வேலை செய்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான சைட்டு. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து என்றைக்கு இருந்தாலுமே உங்களுக்கு இது தங்கம் தான். ஸோ கண்டிப்பாக தேவைப்பட்டால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு உடனுக்குடியே நோட்டிஃபிகேஷன் வருங்க. வேறு ஏதாவது ஒரு 10 ஏக்கரு இல்லை 8 ஏக்கர் 5 ஏக்கர் தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட நிறையா லேண்ட் அவைலபிளாக இருக்குதுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.